வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நமக்கு இன்னைக்கு தேவார பாடல்கள், பல பாடல்கள், மூவர் பாடிய தேவாரம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர், இவங்க 3 பேரும் பாடிய தேவார பாடல்கள் இன்னைக்கு கிடைச்சிருக்கிறது காரணம் என்ன? நம்பியாண்டார் நம்பின்னு ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து இந்த தேவார பாடல்கள் மேல மிகுந்த ஈர்ப்பு கொண்டவராக இருந்ததுனால அவைகளை பல இடங்களில் தேடி தேடி தெரிந்தார்னு கூறப்படுகிறது. அப்போ அவருக்கு கிடைத்திருந்த செய்தி என்ன? அவருக்கு வந்து சொன்னாங்க, சிதம்பரம் நடராஜர் கோயில்ல இந்த பாடல்களுடைய ஒரு தொகுப்பு அப்படி ஒரு அறையில வந்து காக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு சொல்லி அவர் மன்னர்கிட்ட போனார். இதுக்கு அடுத்து தான் கதை திரும்புது. இதுக்கு அடுத்து கதை என்ன சொன்னாங்க? ராஜராஜ சோழன் உடனடியாக வந்து அவருடைய கருத்தை கேட்டுட்டு சிதம்பரம் கோயிலுக்கு போனார். போனபோது அங்கிருந்த தீட்சிதர்கள்லாம் வந்து சொன்னாங்க, பாடினவாளே வந்து கேட்டால் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ராஜராஜன் தமிழ் மேலே இருந்த பற்றுனால இவங்களை வந்து டேக்கிள் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மூவருடைய தங்க திருச்சிலைகளை எடுத்துக்கிட்டு போனாரு. போய் அங்கே போய் பாடினவங்களே வந்திருக்காங்க. சாதாரணமாக போகலையாம், ஒரு ஆயிரக்கணக்கான பேரை வந்து ஒரு ஊர்வலமாக அந்த மூவருடைய தங்க திருவுருவ சிலைகளை எடுத்துக்கிட்டு போய் தீட்சிதர்கள்ட்ட வந்து சொன்னாராம், பாடினவங்களே வந்திருக்காங்க, வசதி எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க வந்து இவ்வளோ பெரிய ஊர்வலத்தை பார்த்தோன்னா சரி இன்னைக்கு வந்து இவன் வம்பு பண்ணுறதுக்கே வந்திருக்கான்னு சொல்லிட்டு திறந்து காமிச்சாங்க. அதில் பலது செல்லரிச்சு போயிருந்தது. அந்த செல்லரிச்சு போயிருந்ததுல வந்து போக மீதி உள்ளதெல்லாம் வந்து நம்பியாண்டார் நம்பி தொகுத்தார்னு சொல்லி கதை சொல்றாங்க. இது உண்மையில் என்னன்னா, இது ராஜராஜன் பண்ணவே இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. உங்களுக்கு எல்லாம் அதிர்ச்சியா இருக்கும் இதை நான் சொல்லும் பொழுது. ஏன்னா உங்களில் பல பேர் வந்து ராஜராஜ சோழனை வச்சு இவர் ஒரு இது எடுத்தார், படம் எடுத்தாங்க. சிவாஜி கணேசன் வந்து அதில் ராஜராஜ சோழனா நடிச்சிருந்தார். அந்த படத்தையெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்து நீங்கள் எல்லாரும் என்ன நினச்சிப்பீங்கன்னா, இதுதானே வரலாறு மாற்றி சொல்றாரே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. வரலாறு மாற்றி சொல்லப்பட்டது. உண்மையில இதை செஞ்சது ராஜராஜ சோழன் கிடையாது. இந்த நம்பியாண்டார் நம்பியுடைய வேண்டுகோளை ஏற்று அந்த தேவார செய்யுள்கள் எல்லாத்தையுமே மீட்டெடுத்தது அபய குலசேகர மகாராஜா என்ற மன்னர். இதை யார் சொல்லியிருக்கிறது? ஓவே சாமிநாதையர் தம்முடைய சரித்திர நூல், தன்னுடைய பயோகிராஃபியில வந்து சுயசரிதையில ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். குலசேகரன்கிற பெயர் வந்து பாண்டியர்கள் மட்டுமே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பெயர். அதனால அவர் வந்து பாண்டிய மன்னராகத்தான், மாறன், குலசேகரன் இதெல்லாம் அவங்க மட்டுமே வச்சுக்கிற ஒரு பேர். அதனால வந்து பாண்டிய மன்னர் ஒருத்தர் தான் இதை வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறாரு. சரி, இது எப்படி ராஜராஜனுக்கு இந்த பெருமை போச்சுன்னு சொல்லி கேட்டா, ராஜராஜனால் பலனடைந்தவர்கள், இந்த சோழ வம்சத்தினால் பலனடைந்தவர்கள் பல பேர் இருந்தார்கள். அவர்கள் வரலாற்றை எழுதக்கூடிய இடத்திலும் இருந்தார்கள். எனவே இப்படிப்பட்ட இடைச்செருகலை ஏற்படுத்தி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. யாராவது ஒருத்தர் வந்து விவேகானந்தர் பற்றி ஏகப்பட்ட கதைகள் இன்னைக்கு இருக்கு. அந்த கதைகள்ல பலவற்றில் உண்மை கிடையாது. எங்கேயோ கேள்விப்பட்டதை விவேகானந்தர் இப்படி செஞ்சாரு அப்படின்னு சொல்லுவாங்க. விவேகானந்தர் அடிப்படையில் மிகச்சிறந்த துறவியாக இருந்தார் அப்படிங்கிற ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு அவரை பத்தி இது மாதிரி நிறைய வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் ராஜராஜன் ஒரு மிகப்பெரிய புகழ்பெற்ற மன்னனாக இருந்தான் என்ற காரணத்தினால் ராஜராஜனுக்கு பல புகழ் மாலைகளை சூட்டி விட்டார்கள். உண்மையில்லாத பல புகழ் மாலைகளை சூட்டி விட்டார்கள். அவைகளில் ஒன்று இது. இதுல இன்னொன்று என்னன்னா, இது காரணம் பெரும்பாலும் பழைய சோழ நாட்டை சேர்ந்தவர்களாகத்தான் கல்கி கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து மணிரத்னமும் ஒருவேளை அந்த பகுதியிலிருந்து வந்தவராக இருக்கலாம். இவங்கெல்லாம் வந்து சோழ நாட்டுக்காரங்க வந்து ரொம்ப பெருமை உடையவர்கள், இந்த பாண்டிய நாட்டுக்காரர்கள் வந்து அப்படியெல்லாம் எந்த விதமான பெருமை இல்லாதவர்கள்ங்கிற மாதிரியான ஒரு தவறான ஒரு கருத்தை புகுத்துவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அது மாதிரிப்பட்ட ஒரு முயற்சி தான் இவர்கள் செய்யவில்லை, இதற்கு முன்னாலேயே உள்ளவர்கள் செய்த முயற்சி தான் ராஜராஜ சோழனால் தான் தேவார பதியங்கள் காப்பாற்றப்பட்டன என்ற பொய்யுரை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வணக்கம்.